அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமுத சித்ரா. சித்தர் ஸ்ரீ மகான் சுருளி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை Thanjai Tamil Amutham சேனல் வாயிலாக பதிவிடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். சுவாமிகளின் வாழ்க்கை வரலாறு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. தவிர்க்க முடியாத சில காரணங்களால் இனி வாரத்தில் ஒரு நாள் பதிவிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வாரம் பதினேழாம் பகுதியை பார்க்க இருக்கின்றோம். சென்ற வாரம் பொன்மலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மகிமையின்றி இருப்பதையும் குறைகளை நிவர்த்தி செய்து தங்களை உய்விக்க வேண்டும் என்று ராஜபாண்டிய நாடார் கேட்டுக்கொண்டார் என்பதோடு முடித்திருந்தோம். வாங்க இந்த பதிவில் நடந்ததை தெரிந்து கொள்ளலாம். சுவாமிகள் உடனே பொன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சென்றார். அங்கு ரயில்வே ஒர்க் ஷாப்பில் முக்கிய பணியாற்றும் அதிகாரிகளும் தெருவாசிகளும் கூடி நின்று சுவாமிகளை வரவேற்றனர். சுவாமிகள் ஆலயத்திற்குள் சென்று அனைவரையும் சிறிது நேரம் வெளியே நிற்கச் சொல்லிவிட்டு தனிமையில் சிறிது நேரம் நிஷ்டையில் அமர்ந்தார். பின்னர் அனைவரையும் அழைத்து இனி எல்லாம் நன்றாக நடக்கும் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். சுவாமிகளின் திருவாக்கின்படி பொன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அது முதல் பிரசித்தம் பெற்று விளங்கி வருகிறது. இந்த நிகழ்விற்கு பிறகு ராஜபாண்டிய நாடார், சுந்தரம் பிள்ளை போன்றவர்கள் அடிக்கடி சுவாமிகளை தரிசிப்பதும் அவர்களுக்கு தேவையானவற்றை அளித்து உபசரிப்பது என்று ஆன்மீக விஷயங்களை சுவாமிகளிடம் பேசிக் கொண்டிருப்பதையும் வழக்கமாக கொண்டு சுவாமிகளிடம் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தனர். சுவாமிகளின் வாழ்க்கையில் ஒரு அற்புத நிகழ்வு நடந்தது. புதுக்கோட்டை நெல்மண்டி கண்ணையா பிள்ளை என்பவரது வீட்டிற்கு சுவாமிகளை ஒருமுறை அழைத்துச் சென்றிருந்தனர். அங்கு தங்கியிருந்த சுருளி சுவாமிகள் கண்ணையா பிள்ளை குடும்பத்தாரின் குறைகளை போக்கி ஆசி புரிந்தார். சுவாமிகளிடம் உரையாடி கொண்டிருந்த கண்ணையா பிள்ளை, சுவாமி, தாங்கள் எக்காலமும் உயிரோடு உள்ளவர் என்றும் தங்கள் வயதினை கணக்கிடவே முடியாது என்றும் கேள்விப்பட்டேன். அப்படி மூப்பு, பிணி, சாக்காடு அனைத்தையும் தாண்டி பஞ்சபூதத்தையும் ஆளக்கூடிய எந்த சக்தியையும் அடக்கி ஆளும் தன்மை பெற்ற சித்தராகிய தாங்கள் இந்த மின்சார கம்பியை தொட்டால் என்னவாகும் என கூறி தமது இல்லத்தில் மின்சாரம் பாய்ந்து கொண்டிருந்த மின்சார ஒயரை காண்பித்தார். இதனை கேட்டு சுவாமிகள் சிரித்தவாறு மின்சாரம் பாய்ந்து கொண்டிருந்த அந்த மின் ஒயரை தம் திருக்கரத்தால் பற்றி கொண்டு சிறிது நேரம் இருக்க அவரது திருமேனியில் பாய்ந்த மின்சாரம் சுவாமிகளுக்கு எந்தவித அதிர்வையும் பாதிப்பையும் கொடுக்கவில்லை. அங்கிருந்த அனைவரும் இதனை பார்த்து வியந்தனர். சுவாமிகளை பரிசோதித்து விட்டோமே என்று கண்ணையா பிள்ளை பயந்து சுவாமிகளை வணங்கி மன்னிப்பு கோரினார். காரைக்குடியில் கோயில் அர்ச்சகராக இருந்து வந்த கோபாலசாமி ஐயங்காரின் மனைவி நெடுநாட்களாக வயிற்று வலியால் அவதிப்பட்டு கொண்டிருந்தார். சுவாமிகளின் அருளால் அவரது நோய் நீங்கியது. அது முதல் அடிக்கடி சுவாமிகளை தரிசிக்க காரைக்குடியிலிருந்து வர துவங்கினர். ஒரு முறை திருச்சி பாலக்கரை இடையர் தெருவில் வசித்த பெருமாள் கோனார் என்பவர் வெட்டிய கிணற்றில் என்ன தோண்டியும் பெரும் பொருள் செலவு செய்தும் தண்ணீர் ஊற்றே தென்படவில்லை. இது என்ன குறை என்று தெரியவில்லை. சுவாமிகள் அதனை நிவர்த்தி செய்து தருமாறு கேட்டுக்கொண்டார். பின்னர் சுவாமிகள் ஏனிமரம் கொண்டு கிணற்றின் உள்ளே இறங்கி வறண்டு போய் கிடந்த தரையில் சிறிது நேரம் நின்று கொண்டிருந்து அதன் பிறகு தமது திருக்கரத்தால் அங்கிருந்து ஒரு பிடி மண்ணை அள்ளிட அவ்விடத்திலிருந்து தண்ணீர் சத்தத்துடன் பீறிட்டு அடித்தது. சுவாமிகள் தாமதிக்காமல் மடமடவென ஏணியில் ஏறி கிணற்றிலிருந்து வெளியே வரவும் கிணற்றில் நீர் நிரம்பிவிட்டது. இந்த நிகழ்வை கூடி நின்ற மக்கள் அனைவரும் வியந்து பார்த்தனர். சுவாமிகள் தேங்காய், பழம், எலுமிச்சை முதலிய பூஜைக்கானவற்றை கொண்டு வரச் செய்து பூஜை செய்தார். அனைவரும் சுவாமிகளின் திருப்பாதங்களில் வீழ்ந்து ஆசி பெற்றனர். அடுத்து நடந்தது என்ன? காத்திருங்கள், அடுத்த பதிவில் காணலாம்.